It's about சினிமாலைக்கு எந்த இப்படி நினச்சி பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா tharshika and நம்ம Pavithra இவங்க ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க செல்ஃப் ரியலைசேஷன் அவங்கக்கிட்ட இருக்கிறது வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அவங்க வெளியில் போய் நான் பண்ணது தான் மிஸ்டேக்கு அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்கல்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து இதே ஒரு விஷயத்தை தான் Pavithra உட்கார வச்சு சொல்லியிருந்திருப்பாங்க. இல்லை நான் கிளியராக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்போ சொல்லியிருந்திருப்பாங்க. நாமளும் வந்து பார்த்துருந்தோம், என்ன புரியாமல் பேசுகிறாங்களே tharshika அப்படிங்கிற மாதிரி இருந்ததில்ல. இப்போது அவங்க ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இப்போது Pavithra கிட்ட வந்து நீ வந்து அன்றைக்கி சொன்ன எவ்வளவோ சொன்ன, நான் தான் வந்து கேட்காம விட்டேன், நீ என்ன பண்ணியிருக்கணும்னா என்னை அடித்து நீ சொல்லியிருக்கணும், அப்போயாவது கேட்டிருப்பானான்னு தெரில அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து இப்போது வந்து பார்த்திங்கன்னா சாச்சனாவை பற்றி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சாச்சனா வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடச்சிருக்கு, அதை வந்து நம்ம ஒருத்தரை வந்து பிராண்ட் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ விஷாலை வந்து ப்ளே பாய் அப்படின்னு சொல்லி பிராண்ட் பண்ணியிருப்பாங்களா. ஸோ அந்த ஒரு விஷயம் நீ பண்ணது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நீ இந்த ரீஎன்ட்ரியில் வந்து நீ பண்ணுற ஒரு சில விஷயங்கள் வந்து உனக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உள்ளே வந்தோடனே உங்ககிட்ட டேரெக்டாக சொன்னேன், நீ பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி. நம்மளுக்கு இந்த ஒரு லைஃப் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி இது வந்து நம்மளுக்கு திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ளே வருமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. இப்போ வரோம் அப்படின்னா இந்த வீட்டுக்குள்ளே நீ அது எல்லாத்தையும் பாசிட்டிவாக முடிச்சுட்டு போகணும், நீ திரும்பவும் வந்து ஒரு நெகட்டிவாக தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சே வந்து நிறைய விஷயங்கள் வந்து tharshika வந்து சொல்லிட்டு தான் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து இப்போது லைவில் வந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி அவங்க சொன்னாங்க, அவங்க அம்மா வந்து 15 நாள் பேசலை. ஸோ இவங்க ஃபர்ஸ்ட்டு நல்லா கேம் ஆடும்போது வந்து பார்த்திங்கன்னா சொந்தக்காரங்கெல்லாம் வந்து கால் பண்ணி என்ன உன் பொண்ணு சூப்பராக விளாட்றா அப்படி இப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்சம் வீக் கழிச்சு அப்படியே வந்து ட்ராக் மாறிடுச்சுல்ல, அப்போ எல்லாருமே ஃபோன் பண்ணி திரும்பவும் வந்து என்ன உன் பொண்ணு இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொன்னாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து tharshika வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வரையும் வந்து tharshika வந்து விஷால்கிட்ட வந்து பேசலை. பட் விஷால்கிட்ட பேசி ஒரு க்ளோஷருக்காக பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அவங்க என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறதும் கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.